Q7 நேயர்களை இந்த வீடியோவிற்கு வரவேற்கின்றேன். ஈரான் செவ்வாய்க்கிழமை இரவு நடத்திய மிகப்பெரிய தாக்குதல், வழக்கம் போல இந்த தாக்குதலில் தங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை அப்படின்னு இஸ்ரேல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பலருக்கும் எழக்கூடிய கேள்வி, எதற்காக வேண்டி ஈரான் இப்படி தேவையில்லாத தாக்குதல்களை நடத்துறாங்க? இதனால இஸ்ரேலுக்கு என்ன ஆயிருக்கு? இஸ்ரேலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படலை. ஈரானினுடைய தாக்குதல்னால இன்னும் கொஞ்சம் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் தான் அதிகரிக்க போகின்றது, உயிரிழப்புகள் தான் அதிகரிக்க போகின்றது, இஸ்ரேலுக்கு எதுவுமே ஏற்பட போவதில்லை. இப்படிதான் பலரினுடைய கருத்தாகவும் இருக்கு. உண்மையிலேயே என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இஸ்ரேலினுடைய வரலாற்றில் கிட்டத்தட்ட 50-60 ஆண்டு கால வரலாற்றில், உலக வரலாற்றில் நாம் கேள்விப்படாத ஒரு செய்தியை செவ்வாய்க்கிழமை இரவு கேள்விப்பட்டோம். என்ன அப்படின்னா, இஸ்ரேலினுடைய ஒரு பள்ளிக்கூடம் தாக்கப்பட்டது, இஸ்ரேலினுடைய ஒரு பள்ளிக்கூடத்தின் மீது ராக்கெட் விழுந்தது, கிட்டத்தட்ட 8 அடி ஆழத்திற்கு பள்ளம் ஏற்பட்டது அப்படிங்கிற செய்தியை BBC வெளியிட்டிருந்தாங்க. வழக்கமாக இஸ்ரேல் தான் பள்ளிக்கூடங்கள் மீது தாக்குதல் நடத்துவாங்க, இஸ்ரேல் தான் குழந்தைகளை கொல்லுவாங்க, இதெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் கேள்விப்படாத ஒரு செய்தி செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இஸ்ரேல் சந்தித்த தாக்குதல்களில் மிகப்பெரிய ஒரு தாக்குதல், மிக முக்கியமான தாக்குதலாக செவ்வாய்க்கிழமை இரவு ஈரான் நடத்திய தாக்குதல் இருந்திருக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் வழக்கம் போல அந்த சேத விவரங்களை அவர்கள் மறைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. உண்மையாகவே சேதம் ஏற்பட்டதா அப்படின்னு பார்க்கும்போது, இப்போது வரைக்கும் அந்த தகவல்களை ஆய்வு செய்யும் போது மிகப்பெரிய ஒரு சேதம் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் அதனை வெளியிடவில்லை. சரி, என்ன சேதம் ஏற்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, கடந்த முறை ஈரான் இதே போல இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினாங்க. அப்ப இஸ்ரேல் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, 90% ஆயுதங்களை நாங்கள் தடுத்து விட்டோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணாங்க. ஆனா இந்த முறை இஸ்ரேல் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணல. நாங்கள் நிறைய ஆயுதங்களை தடுத்தோம் அப்படின்னு தான் அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதே நேரம் ஈரான் வந்து இந்த முறை ஒரு வார்த்தையை குறிப்பிடுறாங்க. என்னன்னா, 90% ஆயுதங்கள் இலக்கை தாக்கி இருக்கின்றன அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஈரான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே போல 400 ஆயுதங்களை அனுப்பியதாக ஈரான் சொல்லியிருக்கிறாங்க. அமெரிக்கா சொல்றாங்க 200 ஆயுதங்கள் தான் வந்தது அப்படிங்கிறாங்க. இஸ்ரேல் என்ன சொல்றாங்க, 180 மிசைல்ஸ்களும் 30 ஆளில்லா விமானங்களும் தாக்கின அப்படிங்கிற விவரத்தை இஸ்ரேல் வெளியிட்டிருக்கிறாங்க. சரி, இப்போ ஈரானுடைய தரப்புல அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கும்போது, நாங்கள் இஸ்ரேலுடைய இராணுவ கட்டமைப்புகளை மட்டும்தான் குறிவைத்துள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது 3 முக்கியமான வான்படை தளங்களையும், அதே போல மொசாத் அமைப்பினுடைய தலைமையகம் டெல் அவிவில் இருக்கக்கூடிய தலைமையகம், அதே போல இஸ்ரேலுடைய 8200 என்று சொல்லக்கூடிய ஒரு இராணுவ உளவு பிரிவு, அந்த அமைப்பினுடைய தலைமை அலுவலகம், அதன் மீது தாக்குதல் நடத்த சொல்றாங்க. அதே போல ஹசன் நஸ்ருல்லாவை தாக்குவதற்காக பயன்படுத்தி அமெரிக்கா இஸ்ரேல் பயன்படுத்தி ஹெலிகாப்டர் F-15, அந்த ஹெலிகாப்டர்கள், அந்த இராணுவ விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கூடிய அந்த இடத்தின் மீது ஒரு தாக்குதல். மொத்தம் 3 இடங்களை குறிவைத்து இந்த தாக்குதலை நடத்தியதாக ஈரான் வந்து சொல்றாங்க. ஈரான் வந்து இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்திய ஆயுதங்கள்னு பார்க்கும்போது ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த ஹைப்பர்சோனிக்ஸ் மிசைல்ஸ் வந்து மார்க் 15 அப்படிங்கிற அந்த வகையை சேர்ந்தது. அதாவது ஒளியை விட, சவுண்டை விட 15 மடங்கு வேகமாக செல்லக்கூடிய ஆயுதங்கள். இஸ்ரேல், அதாவது ஈரான்ல இருந்து கிட்டத்தட்ட 10 நிமிடங்கள்ல இஸ்ரேலை வந்தடையக்கூடிய ஆயுதங்கள். அதே நேரம் இந்த தாக்குதல் நடைபெறுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பே அமெரிக்கா ஒரு எச்சரிக்கையை விடுத்துட்டாங்க. ஈரான் தாக்க போறாங்க, உஷாரா இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. இஸ்ரேலும் வந்து அலர்ட் ஆயிட்டாங்க. ஆனா இஸ்ரேல் வரலாற்றுல இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு கிட்டத்தட்ட அந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த மக்களுமே கிட்டத்தட்ட 1 கோடி பேர் ஒரே நேரத்துல பாதாள அறைகள்ல தஞ்சம் அடைந்தது இதுதான் முதல் முறை. அக்டோபர் 7 தாக்குதல்ல கூட நிறைய பேருக்கு தெரியல, அந்த தாக்குதல் நடைபெற்ற விவரமே தெரியல. அதனால பாதி பேர் வந்து பாதாள அறைகளுக்கு போனாங்க, மீதி பேர் போகல. ஆனா இந்த தாக்குதல்ல ஒட்டுமொத்த இஸ்ரேலுமே பாதாள அறைக்கு போனதை நாம் பார்க்க முடியுது. குறிப்பாக அமெரிக்கா, பிரிட்டன் நாடுகளைச் சேர்ந்த தூதரக அதிகாரிகள், வெளியுறவுத்துறை அதிகாரிகள் இவர்கள் எல்லாம் கூட பாதாள அறைகளில் தஞ்சம் அடைந்தாங்க. கிட்டத்தட்ட 45 நிமிடம் ஒட்டுமொத்த இஸ்ரேலும் பாதாள அறையில் பதுங்கியது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி ஈரான் ஒரு விஷயத்தை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இது வந்து இராணுவ கட்டமைப்புகளை குறிவைத்து தான் நாங்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறோம். இஸ்ரேல் வந்து பதிலடி கொடுக்குமானால் இஸ்ரேலை நசுக்கி விடுவோம், கிரஸ் த இஸ்ரேல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இஸ்ரேலை நசுக்கிடுவோம், பொருளாதார இலக்குகளை குறிவைத்து தாக்குவோம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை ஈரான் விடுத்திருக்கிறாங்க. சரி, இஸ்ரேலினுடைய பதிலடி என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இஸ்ரேல் வந்து ஈரானினுடைய அணு ஆராய்ச்சி நிலையங்களை குறிவைத்து ஒரு தாக்குதலை நடத்துவதற்கு இஸ்ரேல் வந்து தொடர்ந்து திட்டமிட்டு வராங்க. அமெரிக்காவும் அதற்கான உதவிகளை செய்துட்டு வராங்க. ஆனால் இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் ஈரானுடைய அணு ஆயுத நிலையங்களை அவர்கள் தாக்கினார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக ஈரான் கடுமையான பதிலடியை கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறாங்க. இப்ப ஈரானினுடைய இந்த அணு ஆராய்ச்சி அப்படிங்கிறது ஒன்லி ஈரானோட சுருங்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. அதற்கு வந்து ரஷ்யா மற்றும் சீனாவினுடைய உதவிகளும் அதுல வந்து இருக்கு. அப்ப அவ்வளவு சீக்கிரமாக இஸ்ரேல் ஈரானில் இருக்கக்கூடிய அணு ஆராய்ச்சி நிலையங்களை தாக்குவார்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா இந்த போர்ல வந்து ஆரம்பத்திலிருந்து இப்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹிஸ்புல்லாவாக இருந்தாலும் சரி, ஈரானாக இருந்தாலும் சரி, இவர்கள் இரண்டு தரப்புமே வந்து வரையறுக்கப்பட்ட தாக்குதல்களை தான் நடத்திட்டு வராங்க. இவங்க வந்து ஏறி வந்து அடிக்கவே இல்லை, ஹிஸ்புல்லாவும் சரி ஈரானும் சரி. ஹிஸ்புல்லாலாம் பார்த்தீங்கன்னா தினமும் வந்து 20 முதல் 30 தாக்குதல்கள் தான் அவங்க நடத்துவாங்க. அதோட வந்து அவங்க நிறுத்திடுவாங்க. இப்போது இந்த ஒரு சூழ்நிலையிலும் கூட ஹிஸ்புல்லா தினந்தோறும் தங்களது தாக்குதல்கள் நடத்திட்டு தான் வராங்க. அதுவுமே வரையறுக்கப்பட்ட தாக்குதல் தான். ஈரானும் அப்படிதான். கடந்த முறை ஈரான் வந்து ஓப்பனாக அனௌன்ஸ் பண்ணி பல மணி நேரங்களுக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணி தாக்குதலை நடத்தினாங்க. ஆனால் இந்த முறை வந்து அனௌன்ஸ்மெண்ட் எதுவுமே பண்ணலை. ஈரான் அதை குறிப்பிட்டு இருக்கிறாங்க, அமெரிக்காவுக்கு எந்த விதமான தகவலும் தெரிவிக்காமல் தான் நாங்கள் இந்த தாக்குதலை நடத்தினோம் அப்படிங்கிற விஷயத்தையும் ஈரான் சொல்லியிருக்கிறாங்க. எனவே இப்போது இஸ்ரேல் சந்தித்திருக்கக்கூடிய இந்த தாக்குதல் அப்படிங்கிறது இதுவரை சந்திக்காத ஒரு மிகப்பெரிய தாக்குதல். சரி, ஏற்கனவே இவர்களெல்லாம் சொல்லிட்டு வந்த இந்த அயன் டோம், அதே போல் ஏரோ சிஸ்டம், அதே போல் டேவிட் ஸ்லிங் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம், இந்த 3 சிஸ்டம் தான் இஸ்ரேலினுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள். இந்த 3 சிஸ்டமும் பெரிய அளவுல செயலிழந்து போனதையும் நாம் நேற்றைய தாக்குதலில் பார்க்க முடியுது. அப்ப ஈரானுக்கு இஸ்ரேலை தாக்கக்கூடிய அந்த வலிமை அப்படிங்கிறது இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனாலும் அவர்கள் அதை வந்து ரொம்ப வேகமாக முன்னெடுக்காம தொடர்ந்து பொறுமையை கடைபிடித்துட்டு கொண்டு வரார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. நம்ம ஏற்கனவே பல வீடியோவில் நம்ம பேசியிருக்கிறோம். ஒருவேளை இஸ்ரேல் பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு 100க்கும் மேற்பட்ட விமானங்கள்ல இஸ்ரேல் பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா ஈரானால் அதனை எதிர்கொள்ள முடியுமானா முழு அளவில் எதிர்கொள்ள முடியாது. இப்போ எப்படி இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை சந்தித்தோ அதே போல ஈரானும் சந்திக்கும் என்பதுதான் உண்மை. ஏன்னா ஈரானிடம் போதிய வான் பாதுகாப்பு அமைப்புகள் இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதன் காரணமாக தான் அவர்கள் இன்னும் பொறுமை காத்து கொண்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ எல்லோருக்கும் எழக்கூடிய கேள்வி என்னன்னா, ஈரான் மற்றும் அதனுடைய கூட்டணி படைகள் எந்த விதமான பலமும் இல்லாதவை, அவங்கனால எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் இஸ்ரேல் அப்படி இல்லை. இஸ்ரேல் வீழ்த்த முடியாத சக்தி, இன்வின்சிபிள் ஃபோர்ஸ். அதனை வந்து யாராலும் வீழ்த்த முடியாது. அவர்கள் மனிதர்களே இல்லை, அவர்கள் வந்து மிகவும் சக்தி படைத்தவர்கள், பெரிய மூளை வலிமை படைத்தவர்கள். இப்படியெல்லாம் ஒரு கான்செப்ட் ரொம்ப நாளாக இருந்துகிட்டு இருக்கு. அக்டோபர் 7, 2023 அது மிகப்பெரிய அளவில் தகர்ந்து போயிடுச்சு. அந்த இமேஜை மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இஸ்ரேல் வந்து காசா மீது அவ்வளோ பெரிய தாக்குதலை நடத்தி கிட்டத்தட்ட 40,000க்கும் மேற்பட்ட பெண்கள், குழந்தைகள், பொதுமக்களை கொலை செஞ்சிருக்கிறாங்க. 1 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்களை காயமடைய வச்சிருக்காங்க. இதெல்லாம் எதற்காகனா அந்த இமேஜ், இன்வின்சிபிள் ஃபோர்ஸ் அப்படிங்கிற அந்த இமேஜை வந்து கட்டி காப்பாற்றணுங்கிறதுக்காக இவ்வளவு பெரிய விஷயத்தை செஞ்சாங்க. ஆனால் அதே இஸ்ரேலால அது இவர்களுடைய முழு கட்டுப்பாட்டுக்குள் வந்ததாக சொல்றாங்க காசா. அந்த காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸின் தலைவர் யஹ்யா சின்வரை இவர்களால் எதுவுமே செய்ய முடியல. பிணைய கைதிகள் 100க்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறாங்க, அவர்களை இன்ன வரைக்கும் மீட்க முடியல. ஒரு ஆண்டுகள் வரப்போகுது. நீங்க அக்டோபர் 2 ஆயிடுச்சு தேதி, அக்டோபர் 7ஆம் தேதி ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு வருஷம் பூர்த்தியாகுது. இந்த ஒரு வருடமாக இஸ்ரேலால் அந்த தங்களுடைய கைதிகளை கூட மீட்க முடியல. 40,000 பேரை கொன்னுட்டாங்க. இப்ப இதுதான் இஸ்ரேலினுடைய ஒட்டுமொத்த பலமாக இருக்கு. ஹமாஸ் வந்து எந்த அளவிற்கு வந்து அவர்கள் யஹ்யா சின்வர் கூட இன்று வரைக்கும் இஸ்ரேலால் பிடிபடவோ இல்லை. அவரை வந்து தொடர்ந்து குறி வச்சுட்டே இருக்கிறாங்க. அவர் வந்து இஸ்ரேல்கிட்ட சிக்கவே இல்லை. ஆனால் ஹிஸ்புல்லா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஹிஸ்புல்லா மிக எளிதாக இஸ்ரேலுடைய இலக்குக்கு ஆளானதை நாம வந்து பார்க்க முடியுது. அதே போல ஈரானும் வந்து ஈரான் தலைநகரிலே வச்சு ஹமாஸினுடைய தலைவரை கொலை செய்தாங்க. அப்ப ஈரான் எவ்வளவு பலவீனமாக இருக்குது, உளவு பிரிவுல பாதுகாப்பு விஷயத்துல எவ்வளவு பலவீனமாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியாது, அது மறுக்க முடியாது. ஈரானும் அதே போல ஹிஸ்புல்லாவும் பாதுகாப்பு விஷயங்கள்ல அவர்கள் இன்னும் தங்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. அதே நேரம் இங்க பாலஸ்தீனத்து காசாவுக்குள்ள பார்க்கும்போது ஹமாஸ் வந்து இஸ்ரேலுக்கு இணையான ஒரு பாதுகாப்பு கட்டமைப்பு. ஏன்னா எவ்வளவு உளவாளிகள் வந்து இருப்பாங்க. இப்ப ஹிஸ்புல்லாவுக்கு இவ்வளவு பெரிய இழப்பு ஏற்பட்டதற்கு காரணம் வந்து உளவாளிகள் தான். லெபனான்ல அவ்வளவு உளவாளிகள் செயல்பட்டு இருக்கிறாங்க. அதே போல ஈரான் தலைநகர் டெஹ்ரான்ல நிறைய உளவாளிகள் செயல்பட்டு இருக்கிறாங்க. ஈரானினுடைய முன்னாள் அதிபர் அகமது நிஜாதி அவர் வந்து நேற்று ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். என்னன்னா இஸ்ரேல், அதாவது ஈரானினுடைய உளவுத்துறையில மொசாது வந்து பூந்துட்டாங்க, நிறைய ஈரானுடைய உளவு அதிகாரிகள் வந்து டபுள் ஏஜென்ட்டாக மொசாதுக்கு செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அப்படி வந்து இந்த உளவு கட்டமைப்புகளை ஈரானும் ஹிஸ்புல்லாவும் இன்னும் பலமாக வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு செய்தி நமக்கு தெரிய வருது. அதே போல இந்த பக்கம் காசால ஹமாஸ் வந்து மிக வலிமையான அந்த உளவு கட்டமைப்பு வச்சிருக்காங்க. ஆனால் ஹமாஸினுடைய எந்த ஒரு செய்தியுமே வந்து இஸ்ரேலுக்கு சென்றடையாத அளவுக்கு மிக கடுமையான கட்டுப்பாடுகளை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியப்படத்தக்க ஒரு விஷயம். எந்த அளவுக்குன்னா யஹ்யா சின்வர் வந்து அவர் எந்த விதமான தொலைத்தொடர்பு சாதனங்களையும் பயன்படுத்துவதில்லை அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் இப்போ ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க. யஹ்யா சின்வர் வந்து பேனா மற்றும் பேப்பர் மூலமாக அவர் தகவல் தொடர்புகளை மேற்கொள்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை இஸ்ரேல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த அளவிற்கு கண்டுபிடிக்க முடிந்த ஒரு இஸ்ரேலால அவர் எங்க இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவிற்கு வந்து காசா முழுவதும் இஸ்ரேல் படைகள் சூழ்ந்து கொண்டும் கூட அவர்கள் வந்து மிகப்பெரிய நெட்வொர்க் அங்கே வைத்திருந்தும் கூட அவர்களால் அந்த பாலஸ்தீனியர்களிடமிருந்து காசா மக்களிடமிருந்து ஒரு தகவலை, உளவு தகவலை எடுக்க முடியாத ஒரு நிலையை வந்து நம்ம பார்க்க முடியுது. எனவே இஸ்ரேல் மட்டும்தான் இன்வின்சிபிள் ஃபோர்ஸா இங்கே அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுது. இஸ்ரேலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சவாலாக ஹமாஸ் அங்கே ஒரு சின்ன ஒரு அமைப்பு இருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ வந்து யார் வந்து வலிமையோடு கட்டமைப்போடு சரியான திட்டமிடுதலோடு இருக்கிறார்களோ அவர்களை யாரும் வெல்ல முடியாது. அவர்கள் எவ்வளவு சின்ன குழுவாக இருந்தாலும் அவர்களை வெல்ல முடியாது அப்படிங்கிறத நாம் வந்து ஹமாஸை வைத்து நாம் தெரிந்து கொள்ள முடியுது, இஸ்ரேலை வைத்து நாம் தெரிந்து கொள்ள முடியுது. அதே நேரம் மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க், மிகப்பெரிய ஒரு படை பலத்தை வைத்திருந்தாலும் கூட சரியான கட்டமைப்பு, சரியான திட்டமிடுதல், சரியான சிந்தனை, சரியான வழி நடத்துதல் இல்லை அப்படின்னா அவர்களை ஈஸியாக வீழ்த்திட முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. சரி, இப்போ வந்து இராணுவ ரீதியாக ஈரான் வெஸ் இஸ்ரேல் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது யாருக்கு இராணுவ ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்குது இந்த ஒரு வருடத்தில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் ஏற்படலை. இஸ்ரேல் வந்து இந்த ஒரு ஆண்டுகள்ல அவங்க செஞ்ச ஒரு முக்கியமான அவர்கள் வெற்றி அப்படின்னு பார்க்கக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான பேஜர் தாக்குதல், அது வந்து அவர்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றி தான், அதை நம்ம மறுக்க முடியாது. அதே போல ஹசன் நஸ்ருல்லா கொலை, அவர் வந்து அண்டர் கிரவுண்ட்ல ஒரு இடத்துல வந்து இருக்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக அந்த இடத்துல அவங்க வந்து குண்டு வீசி அவரை வந்து கொலை செய்திருக்கார்கள் அப்படின்னா அது அவர்களுடைய அந்த முயற்சிக்கு கிடைத்த ஒரு வெற்றி தான், அதையும் நம்ம வந்து மறுக்க முடியாது. இந்த இரண்டு விஷயத்தை தவிர இராணுவ ரீதியாக எந்த விதமான இலக்குகளையும் இஸ்ரேல் அடையவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆனால் காசாவில் வந்து அவங்க இப்போ ஓராண்டுக்கு முன்பு என்ன சொல்லி போரை தொடுத்தாங்க அப்படின்னா ஹமாஸை முழுமையாக ஒடுக்க வேண்டும், நாங்கள் ஒடுக்கிற வரைக்கும் நாங்கள் போர் செய்வோம், பிணைய கைதிகளை மீட்கும் வரைக்கும் நாங்கள் போர் செய்வோம், போருக்கு பிறகு காசாவில் வந்து புதிய அரசாங்கத்தை ஏற்படுத்துவோம், இது மூன்று தான் அவர்களுடைய இலக்கு. இந்த மூன்று இலக்குமே அங்கே நடைபெறல. அடுத்ததாக இப்போ லெபனானுக்குள்ள அவங்க வந்திருக்கிறாங்க. இப்போ லெபனான்ல என்ன சொல்றாங்க, வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு செட்டிலர்ஸ்கள் இவங்கெல்லாம் வெளியேறி மத்திய இஸ்ரேலுக்கு வந்துட்டாங்க. இப்போ இவங்கெல்லாம் திரும்பி நாங்கள் அங்கே கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னா லெபனான் எல்லையில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவினுடைய கட்டமைப்புகளை நாங்கள் தகர்க்கணும், அவங்களுடைய ராக்கெட் தளங்களை நாங்கள் வந்து அழிக்கணும். இதெல்லாம் ஃபுல்லாக அழிச்சிட்டு லிதானி ரிவர்னு ஒரு ஆறு இருக்கு, அந்த லிதானி ரிவருக்கு அந்த பக்கமாக நாங்கள் ஹிஸ்புல்லாக்களை விரட்டி அடிக்க போறோம், விரட்டி அடிச்சுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் வந்து மீண்டும் இஸ்ரேலுக்குள்ள வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லெபனான் மீது மிகப்பெரிய தாக்குதலை கடந்த சில நாட்களாக நடத்திட்டு வராங்க. திங்கட்கிழமை மட்டும் பார்த்தீங்கன்னா 95 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. செவ்வாய்க்கிழமை 55 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க லெபனான் நாட்டில். திங்கட்கிழமை இரவு வந்து இப்போ லெபனானுக்குள்ள இஸ்ரேல் படைகள் நுழையிறாங்க. நுழைஞ்சோடனே கடுமையான பதிலடி கிடைச்சோன்னே அவங்க வந்து திரும்பி வந்து பின்வாங்கி இஸ்ரேலுக்குள்ளேயே வந்துடுறாங்க. அதற்கு பிறகு இன்றைக்கு காலையில் புதன்கிழமை காலையில் மீண்டும் வந்து இஸ்ரேல் படைகள் லெபனானுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. மீண்டும் அவர்களுக்கு பதிலடி கிடைச்சிருக்கு, அவங்க வந்து திரும்பி வந்திருக்கிறாங்க. இப்போ இஸ்ரேலால் லெபனானுக்குள்ள, சவுத் லெபனானுக்குள்ள நுழையவே முடியாது அப்படின்னா நிச்சயமாக நுழைய முடியும். ஏற்கனவே பல முறை இஸ்ரேல் வந்து நுழைஞ்சிருக்கிறாங்க. பிறகு வந்து ஹிஸ்புல்லாவால் விரட்டடிக்கப்பட்டு அவங்க வெளியேறி இருக்கிறாங்க. இதை நம்ம பார்க்க முடியுது. இப்போதும் கூட ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர்களும் அதே போல ஈரான் தலைவர்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா கொல்லப்பட்டாலும் சரி, அதே போல பல கமாண்டர்கள், மூத்த கமாண்டர்கள் கொல்லப்பட்டாலும் சரி, இன்னும் ஹிஸ்புல்லா தனது பலத்தை இழக்கவில்லை. அது முழு கட்டமைப்போடு தான் இருக்கு. அவருடைய ஆயுத களஞ்சியம் அப்படிங்கிறது இன்னும் அப்படியே தான் இருக்கு. அதனால நீங்க உள்ள என்ட்ரி ஆனீங்கன்னா அது எங்களுக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வாய்ப்பு. ஏன்னா ஹிஸ்புல்லா மிகப்பெரிய அளவில் உயிரிழப்பை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தலை. ஆனா நீங்க உள்ள வந்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு உயிரிழப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறாங்க. அதே போல இஸ்ரேலும் ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா சொல்றாங்க. என்ன அப்படின்னா, காசாவை போய் முழுமையாக பிடித்தது மாதிரி நாங்கள் லெபனானை வந்து பிடிக்கக்கூடிய எங்க நோக்கம் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் வந்து அந்த வடக்கு தெற்கு பகுதியில் வந்து, அதாவது வடக்கு இஸ்ரேல் பகுதிகளில் வந்து எங்களுக்கு சேஃப் பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக ஹிஸ்புல்லாவினுடைய அந்த இராணுவ கட்டமைப்பில் அழிச்சிட்டு நாங்கள் வந்து வந்துருவோம் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து சொல்றாங்க. இதற்கு இடையில பார்த்தீங்கன்னா இந்த லெபனான் இஸ்ரேல் எல்லையில ஐக்கிய நாடுகள் மன்றத்தினுடைய அமைதிப்படையும் வந்து இருக்கிறாங்க. அதுல வந்து நம்ம இந்தியாவை சேர்ந்த இராணுவ வீரர்கள்லாம் கூட இருக்கிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் ஒன்லி வந்து அவங்களுக்கு வந்து யார் கூடயுமே போர் செய்யக்கூடிய அந்த அத்தாரிட்டி கிடையாது. அவங்க வந்து ஒன்லி கண்காணிப்பு பணியில் மட்டும்தான் ஈடுபடுவாங்க. அவங்க வந்து தொடர்ந்து வந்து இந்த மோதல்களை பார்த்துட்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இன்னொரு பக்கம் கடைசியா நம்ம பார்க்கும்போது ஏமன் ஹவுதி படைகள் அவங்க வந்து தங்களுடைய தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி கொண்டு தான் வராங்க. இடையில வந்து பார்த்தீங்கன்னா 2 நாட்களுக்கு முன்பு ஏமனினுடைய ஹொதைதா துறைமுகத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாங்க. அதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீதும் அவர்கள் வந்து தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு வராங்க. அமெரிக்காவினுடைய ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்க்கிறது. இது வரைக்கும் 11 அமெரிக்க ஆளில்லா விமானங்களை ஏமன் படைகள் சுட்டு வீழ்த்திருக்கிறாங்க. அந்த MQ-9 reaper அப்படிங்கிற இந்த ஆளில்லா விமானம்ங்கிறது கிட்டத்தட்ட 50,000 அடி உயரத்துல பறக்கக்கூடிய ஒரு அதிநவீன கண்காணிப்பு மற்றும் தாக்குதல் ஆளில்லா விமானம். இதனுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா 30 மில்லியன் அமெரிக்கன் டாலர்கள். நம்ம இந்திய ரூபா மதிப்புல கிட்டத்தட்ட 252 கோடி ரூபா ஒரு விமானத்தினுடைய மதிப்பு. கிட்டத்தட்ட இது வரைக்கும் 11 விமானங்களை ஏமன் ஹவுதி படைகள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஆயுத பலத்தோட கட்டமைப்போடு இருக்கிறாங்க. கடந்த செப்டம்பர் மாதம் மட்டும் 2 ஆளில்லா விமானங்களை ஏமன் ஹவுதி படைகள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறாங்க. அதே போல நேற்று பார்த்தீங்கன்னா 2 வர்த்தக கப்பல்களை குறிவைத்து 3 தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறாங்க. அது வந்து குறிப்பிட்ட இலக்குகளை அந்த தாக்கி கப்பல்களும் சேதமடைந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த போர்ல வந்து இஸ்ரேல் 2 விஷயங்களை தான் அவங்க வந்து சாதிச்சிருக்கிறாங்க நம்ம சொல்ல முடியும். ஒன்று, ஹிஸ்புல்லா என்னுடைய தலைவர் ஹசன் நசருல்லா 30 ஆண்டுகள் வந்து அந்த அமைப்பை கட்டி காத்து மிகப்பெரிய ஒரு இராணுவ வலிமை மிக்க அமைப்பாக மாற்றியவர். அவரை வந்து லெபனான் மக்கள் வந்து தங்களுடைய தேசிய தலைவராக பார்த்து கொண்டு வராங்க. அவரை வந்து இவர்கள் கொலை செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறது இவங்களுடைய ஒரு மிலிட்ரி அச்சீவ்மெண்ட் தான், அதை நம்ம மறுக்க முடியாது. அதே போல பேஜர் தாக்குதல் அப்படிங்கிறது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். இதை ரெண்டையும் தவிர்த்துட்டு இப்போ வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, மூன்றாவதாக லெபனானுக்குள்ள நுழையிறாங்க. இதை பற்றி பிரிட்டனினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லெம்மி அப்படிங்கிற பிரிட்டனுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் அவர் சொல்றாரு, லெபனான் என்பது இஸ்ரேலினுடைய ஒரு புதைகுழியாக அமைந்துவிடும், தெற்கு லெபனான் இஸ்ரேலினுடைய புதைகுழியாக அமைந்துவிடும், உள்ள நுழைஞ்சிட்டீங்கன்னா நீங்க அதுல சிக்கிடுவீங்க, நீங்க வெளியில வர முடியாது எச்சரிக்கை விடுத்திருக்காரு. ஏற்கனவே காசாவிற்குள் இஸ்ரேல் படை நுழையும் போது பல மூத்த அரசியல்வாதிகளும் இதே எச்சரிக்கை தான் விடுத்தாங்க. ஆனா இஸ்ரேல் அதெல்லாம் மீறி உள்ள வந்துட்டாங்க. இப்ப அதே மாதிரி அவர்கள் எப்படி வெளியில போறது அப்படின்னு தெரியாம இப்ப திரும்பியும் இது லெபனான் மீது தாக்குதல் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறாங்க. இப்ப எல்லா மக்களும் பார்க்கும்போது பெரிய பெரிய சர்வதேச பார்வையாளர்கள்லாம் சொல்லும்போது அதை மேலோட்டமாக பார்த்துட்டு அவங்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, ஈரான் ஒன்று தான் இருக்கு, ஈரானையும் வந்து அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இனிமேல் அமெரிக்காவை எதிர்ப்பதற்கு யாருமே இருக்க மாட்டாங்க, ஆல்ரெடி எல்லா நாட்டையும் அழிச்சிட்டாங்க, இப்போ வந்து ஈரான் தேவையில்லாமல் வந்து தாக்குதல் நடத்துவதன் மூலமாக ஈரானும் அழிய போகின்றது, இதோட அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தை வந்து அவர்கள் கொடுப்பதை நம்ம பார்க்க முடியுது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஈரான் அப்படிங்கிறது இதற்கு முன்பு இருந்த முஸ்லீம் நாடுகளாக இருந்தாலும், ஈராக்காக இருந்தாலும் சரி, அல்லது ஆப்கானிஸ்தானாக இருந்தாலும் சரி, இவர்கள் அமெரிக்காவுக்கு விடுத்த சவால் அப்படிங்கிறது வேற. ஆப்கானிஸ்தான் வந்து அமெரிக்காவுக்கு சவால் விடுத்தாங்க, அமெரிக்கா அதை போய் கேப்சர் பண்ணாங்க, அது வேற. அது அந்த இரண்டு நாடுகளோட முடிஞ்சிருச்சு. அதே போல ஈராக், சதாம் ஹுசேன் வந்து அமெரிக்காவை எதிர்த்தாரு, ஈராக்கின் மீது படையெடுத்து சதாம் ஹுசேன் ஆட்சி அகற்றி இன்று வேறொரு ஆட்சி கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுவும் இப்ப இது ஈரான் மீது கை வைத்திருப்பதும் ஒரே மாதிரியாக பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் அல்ல அப்படிங்கிறத நாம வந்து புரிஞ்சுக்கணும். காரணம் என்னன்னா, ஈரான் வந்து மத்திய கிழக்குல வலிமையான கட்டமைப்பை அவர்கள் 15-20 ஆண்டுகளாக போராடி வலிமையான கட்டமைப்பை அமைச்சிட்டாங்க. இதற்கு பிறகு அந்த நிலையை வந்து அந்த ஸ்டேட்டஸ் கோ வந்து அவங்க நீட்டிக்கிறதுக்கு அவங்களுக்கு நிறைய அவங்க போராட வேண்டியதுதான் இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ இந்த இஸ்ரேல் ஈரான் இடையிலான இந்த பிரச்சனை வந்து முடிந்தாலும் சரி, இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருந்தாலும் சரி, இது வந்து அமெரிக்காவினுடைய அந்த நிலையைத்தான் பாதிப்புக்கு உள்ளாக்குமே தவிர எதிர்ப்பு தரப்பினர் ஈரானுக்கு வந்து பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. காரணம் என்னன்னா, அவங்க ஏற்கனவே எதுவுமே இல்லை, அவங்க ஜீரோல இருந்து தான் மேலே வந்திருக்கிறாங்க. இதுக்கு மேலே அவங்கள வந்து ஜீரோ கொண்டு போறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அமெரிக்கா அப்படிங்கிறது 100% அவங்களுடைய வேல்யூ வந்து குறைஞ்சிட்டே வருது. உலக அளவில் வந்து அவங்களுடைய மதிப்புங்கிறது குறைஞ்சிட்டு வருது. குறிப்பாக செங்கடல் பகுதியில் வந்து அவங்களுடைய ஆதிக்கம்ங்கிறது முற்றிலுமாக முடிவு பெற்றது. நீ செங்கடல் வழியாக எந்த கப்பல் போனோம்னாலும் ஏமனை கேட்கணும். ஏமன் யாருடைய இதாக இருக்கிறாங்க. அவங்க வந்து ஈரானினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க, ஈரானுடைய ஒரு ஆதரவாளராக கூட்டணி படையாக இருக்கிறாங்க. அப்ப ஈரான் தான் மத்திய கிழக்கை வந்து ஈரானுடைய கை தான் மத்திய கிழக்கில் ஓங்கிட்டு வருதே தவிர இந்த மாதிரியான பாதிப்புகள், இந்த மாதிரியான பதிலடிகளை ஈரான் எதிர்கொள்வதெல்லாம் வந்து வழக்கமாக நிகழக்கூடிய ஒரு விஷயம்தான். எனவே வந்து இந்த அரசியல் ரீதியாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இதுவரைக்கும் பெரிய அளவில் எந்த விதமான முன்னேற்றமும் கிடைக்கவில்லை. மத்திய கிழக்கு அவர்கள் கையை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம் வந்து பார்க்க முடியுது. ஏதோ இஸ்ரேல் வந்து இன்றைக்கு வந்து அவங்கள்ட்ட இருக்கிற அந்த ஆயுத களஞ்சியின் மூலமாக மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி மக்களை மிகப்பெரிய படுகொலை செய்வதனால மட்டும் இஸ்ரேலுடைய கை ஓங்கி விட்டது, இஸ்ரேல் வீழ்த்த முடியாத சக்தி நம்ம சொல்ல முடியாது. இராணுவ ரீதியாக அவர்கள் இலக்குகளை அடைந்தார்களா? அவர்கள் எல்லா மக்களையுமே மண்டியிட வைத்து விட்டார்களா? எல்லோருமே அவர்களை கண்டு சரணடைந்து விட்டார்களா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். அமெரிக்காவினுடைய தேர்தல் முடியும் வரை இந்த போர் என்பது தொடரும் என்று பலரும் பல அரசியல் விமர்சகர்களும் வந்து சொல்லிட்டு வராங்க, சர்வதேச பார்வையாளர்களும் சொல்லிட்டு வராங்க. ஏன்னா அமெரிக்காவினுடைய தேர்தலையே இந்த போர்க்களம் தான் தீர்மானிக்கின்றது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லிட்டு வராங்க. இப்போ அமெரிக்க வாக்காளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி என்னன்னா, யாருக்கு வாக்களிப்பது, டொனால்டு ட்ரம்ப்புக்கா அல்லது கமலா ஹாரிஸ்க்கா? ஏன்னா கமலா ஹாரிஸ் அவர் சார்ந்த வந்து ஜனநாயக கட்சி அப்படிங்கிறது வந்து இஸ்ரேலுக்கு முழுக்க முழுக்க எல்லா விதமான அவர்களுக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லா விஷயத்தையுமே பண்ணிட்டாங்க. அமெரிக்காவின் பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் காலியாயிருச்சு இஸ்ரேலை ஆதரித்து. இஸ்ரேலின் பொருளாதாரம் அதோட அதல பாதாளத்துல போயிடுச்சு. இப்போ வந்து அடுத்ததாக யாருக்கு வாக்களிப்பது? ஏன்னா யூதர்கள் வந்து அமெரிக்காவில் இருக்க யூதர்களுக்குள்ளே ஒரு பெரிய ஸ்பிளிட்டா இருக்கு. பாதி பேர் வந்து குடியரசுக் கட்சியை டொனால்டு ட்ரம்ப் ஆதரிக்கிறாங்க, பாதி பேர் வந்து கமலா ஹாரிஸ் ஜோ பைடனை ஆதரிக்கிறாங்க. ஏன்னா ஜோ பைடன் தான் வந்து இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய உதவியை இஸ்ரேலுக்கு வந்து செஞ்சிருக்கிறாரு. அப்ப அவரை ஆதரிக்கிறதா இல்ல டொனால்டு ட்ரம்ப் அடிக்கடி என்ன செய்யறாரு, யூதர்களுக்கு மிரட்டல் விடுக்கிறாரு, நீங்க எனக்கு வாக்களிக்கலைன்னா நீங்க வந்து அவ்வளவுதான், நீங்க அழிஞ்சிருவீங்க, உங்களை 1-2 வருஷத்துல ஈரான் அழிச்சிரும் அப்படின்னு சொல்லி அச்சுறுத்தலை விடுத்து அவர் வாக்குகளை வாங்குறதுக்கு முயற்சி பண்றாரு. இதை சில யூதர்கள் எதிர்க்கிறாங்க, நீங்க எப்படி எங்களை மிரட்டி வாக்குகளை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி எதிர்க்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. எனவே அமெரிக்கா வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் நெருக்கடியில இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. அமெரிக்காட்ட நிறைய பணம் இருக்கு, ஆயுதம் இருக்கு. ஆனாலும் அதை எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்கா இழந்து வருகிறது. அமெரிக்காவினுடைய கடன்கள் வந்து ரொம்ப அதிகமாகிட்டு வருது. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடியுது. எனவே அடுத்த 24 மணி நேரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு நேரம். இதில் வந்து யார் யாரை தாக்கப் போகின்றார்கள், யாருடைய கை ஓங்க போகின்றது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து உண்மையான சர்வதேச செய்திகளை மிகவும் ஆழமாக தெரிந்து கொள்ள நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி.